Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தேங்காய் பர்ஃபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பர்ஃபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் துருவன தேங்காவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக துருவி எடுத்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் சர்க்கரை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருளை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பர்ஃபி செய்யும்போது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்தா ரொம்பவும் டேஸ்ட்டாக வருங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து, அதாவது கால் கப்போட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரையிறக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்து பார்த்தா ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்துக்கு வந்தால் இது சரியான அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் துருளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை பாகில் தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது கெட்டிப்பட்டு வரட்டுங்க. இது கெட்டி ஆகிற சமயத்தில் ரெண்டு டீஸ்பூன் மில்க் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா திக்கான உடனே கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் நல்லா கெட்டிப்பட்டு ஹல்வா பதத்துக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நல்லா நெய்யை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண தேங்காவை சேர்த்து நல்லா ஈவனாக பரப்பிக்கலாம்.
இந்த மாதிரி கட்டக்கரண்டியை வச்சு இந்த அளவுக்கு பரப்பி எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காவை இந்த மாதிரி பரப்பினதும் ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பீஸ் எடுக்கும்போது நல்லா ஷேப்பாக வருங்க. இப்போ இது நல்லா ஆறினோடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான தேங்காய் பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பசங்க பர்ஃபின்னு கேட்டால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பத்தே நிமிஷத்து ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.